எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மோகனூருக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு கோயில் இருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில், நவலடியார் கோயில் அதுக்கு பேர். நவலடி கருப்பண்ணசாமி அங்கே இருக்காங்க. அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதை நம்ம ஒரு பேப்பரில் எழுதி அதில் வேண்டி நம்ம கட்டிட்டு வரணும். அதுக்கு காணிக்கையை நம்ம என்ன செய்கிறோங்கிறதையும் அதில் எழுதிடணும் நம்ம. அது ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நாங்கள் ஒரு வருஷமாக அங்கே கோயிலுக்கு போக முடியல. எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால இன்றைக்கி நாங்கள் கிளம்பிட்டோம். சண்டே குழந்தைங்களுக்கு லீவாக இருக்கேன்னு சொல்லி எல்லாருமே போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாமிகிட்ட நல்லா வேண்டி எழுதி கட்டிட்டு நாங்கள் வந்தோம். வரும்போதே ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு, இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி எல்லாருமே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பி வரும்போது தொட்டியத்தில் வந்து வாழைப்பழம் சீப்பாக கிடச்சிச்சு. சரின்னு வாழைப்பழம் வாங்கிட்டு, செவ்வாழை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு ரெண்டு கிலோ தக்காளி வந்து முப்பது ரூபான்னு கிடச்சிச்சு. அதனால் ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு மதியம் லஞ்சுக்கு என்ன செய்கிறது, வீட்டில் போய் சமைக்க முடியாதுன்னு சொல்லி பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி சண்டேவாக இருக்கே அப்படின்னு சொல்லி பிரியாணியையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஈவினிங் வந்து டீ போட்டு குடித்தாச்சு. இன்னைய டே இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.